வணக்கம், நம்ம இங்கே தீப்ஸ் இன்ஜினியரிங்லேருந்து பிரவீன்குமார் பேசுகிறேன். நேற்றுக்கு five hundred K G pan mixer machine hydraulic hopper அந்த வீடியோ போட்டிருந்தோம். நம்ம கஸ்டமர்லாம் எல்லாம் கூப்பிட்டாங்க, பேசினாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹாலோ பிளாக் மிஷின் ஒரு பிளான்ட் ஒன்று ஆரம்பிக்கிறீங்க புதுசாக அப்படின்னா A to Z உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் போடுறதுலேருந்து மிஷினரிஸ்லேருந்து பேங்க் லோன் போகிறதுனா பேங்க் லோன் போகிறத பற்றி, ரா மெட்டீரியல் பற்றி A to Z இன்றைக்கி நம்ம கிளியராக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் வீடியோவில் பார்த்துடலாம். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். நம்மளோட தீப்ஸ் இன்ஜினியரிங் அண்ட் என்டர்பிரைசஸ் இந்த யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங், நம்மளோட ஃபேக்ட்ரியிலிருந்து நிறைய மிஷினரிஸோட வீடியோ நாங்கள் ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். நீங்கள் அதெல்லாமே ஒரு ரீவிசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லே அவுட் பிளேஸ், அதாவது நம்ம தொழில் பண்ணக்கூடிய இடம். நம்ம நார்மலாக கஸ்டமர் ஏதோ ஒரு புதுசாக ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் கேட்குற கேள்வி இதுதான், நம்ம எவ்வளோ இடம் இருந்தால் ஆரம்பிக்கலாம் அப்படின்றது. மினிமம் பத்துலேருந்து மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு சென்ட். இது புதுசாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் இப்போ இந்த பத்துலேருந்து பதினஞ்சு சென்ட் இருந்தாலே உங்களுக்கு தொழிலை ஆரம்பிச்சிடலாம். அப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்துலேருந்து பதினஞ்சு சென்ட் இடத்துக்குள்ள நமக்கு வந்து நம்மளோட தளம் போடணும், மிக்சர் மிஷின் வைக்கிறதுக்கான இடம், அதே மாதிரி ரா மெட்டீரியல் கொட்டுறதுக்கான இடம், அதே மாதிரி மிஷின் வந்து நம்ம ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுட்டு போய் போடுறதுக்கான சின்ன ஷெட்டு. ஸோ இந்த மாதிரி பேசிக் நீட்ஸ் எல்லாமே இந்த பதினஞ்சு சென்ட்டுக்குள்ளேயே நம்ம பண்ணிடலாம். இந்த பதினஞ்சு சென்ட் இருந்தாலே உங்களுக்கு ரெண்டாயிரம் கல் ப்ரொடக்ஷனுங்கிறத நம்ம எடுத்துடலாங்க. அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தளம். நம்ம வந்து பிளாட்ஃபார்ம் வந்து இம்பார்ட்டன்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா சவுத் சைட் ஃபுல்லாமே உங்களுக்கு மோஸ்ட்லி எக்லேயிங் டைப் தான் மிஷின் வாங்குவாங்க. எக்லேயிங் டைப்புன்னு சொல்லும்போது பிளாட்ஃபார்ம்ல ரன் ஆகுற மாதிரி மிஷின். நீங்க புதுசா ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு எட்நூறுல இருந்து ஆயிரத்தி இரநூறு கல் ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. அப்போ எட்நூறுல இருந்து ஆயிரத்தி இரநூறு கல்லுங்கும் போது நமக்கு பேசிக்கா என்கிட்ட வந்து எத்தனைங்க தளம் போடலாம், நான் புதுசா ஆரம்பிக்கிறேன்னு கேட்டா முப்பது அடிக்கு நாற்பது அடி, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட். இந்த ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் நீங்க தளம் போட்டீங்க அப்படின்னா ஆயிரம் கல்லுங்கிறது ப்ரொடக்ஷன் பண்ணிக்கலாங்க. இது வந்து பேசிக் நீடு. நீங்க வந்து இல்லை எனக்கு கொஞ்சம் பெரிய அளவில் தேவைப்படுது, ரெண்டாயிரம் கல் ப்ரொடக்ஷன் பண்ணணும்னா இன்டூ டூ, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்ததுன்னா ரெண்டாயிரம் கல் அடிக்கலாம். இது வந்து பேசிக்கான தேவை. இதுல வந்து இந்த முப்பது நாற்பதை வந்து அறுபதுக்கு இருபதா போடலாம். அது நம்ம சௌரியம், நம்ம இடத்தோட லேஅவுட்டுக்கு ஏற்ற மாதிரி. அது நீங்க எனக்கு கால் பண்ணி சொல்லும் போது நான் சொல்றேங்க. நீங்க கால் பண்ணி எனக்கு இது எப்படி போடலாம் கேட்கும்போது டவுட்டுக்கும்போது நான் அதுக்கு அதை கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த தளங்கிறது சிலர் கேட்பாங்க, கம்பி வச்சு கட்டணுங்களா, அதே மாதிரி போல்டர்ஸ் எவ்வளோ இன்ச் போடணும், தரையிலிருந்து எவ்வளோ இன்ச்சுக்கு இருக்கணும், இது எல்லாமே ஒவ்வொருத்தரோட இடத்த பொறுத்து மாறும். ஏன்னா இப்போ ஒரு செம்மண் இடம்னு வைங்களேன், அது அவ்வளோ செம்மண்ணுங்கும் போது அதுவே கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். நம்ம நல்லா தட்டிட்டு அதுக்கு மேலே போட்டால் போதும். வண்டல் மண்ணுன்னா அதுக்கு ஒரு மாதிரிங்க, கரிசல் மண்ணா அதுக்கு ஒரு மாதிரி. இந்த பிளாட்ஃபார்ம் போடுறது வந்து பேசிக்காக உங்கள் உள்ளூர் கொத்தனாரை கேட்டு எனக்கு இந்த மாதிரி மிஷின் வந்து இவ்வளோ டன் வெயிட் இருக்கும், ஒரு டன் ஒன்றரை டன் வெயிட் இருக்கும், வீலெல்லாம் காஸ்டிங் வீலு நான் இதில் வைக்கிறேன் அப்படின்னா உள்ளே போயிடக்கூடாது. இதுதான் பேசிக். அப்போ நீங்கள் என்கிட்ட நீங்கள் வந்து இல்லை இது எப்படி போடலாம் நீங்கள் ஒரு ஐடியா சொல்லுங்க அப்படின்னா நான் அதுவும் ஐடியா உங்களுக்கு சொல்லித்தரேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி, அதாவது கரண்ட்டுங்க. இப்போ நம்ம கரண்ட் வந்து பேசிக்காக உங்களுக்கு நம்மகிட்ட இருக்கிற மிஷின் எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு ஹெச்பிக்குள்ளே வந்துடும். நம்ம பெரிய லெவல் ஃப்ளையாஷ் மிஷின் போகிறோம், அதே மாதிரி உங்களுக்கு அடுத்த ஆட்டோ ஃபீடர் மாடல் போகிறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஜாஸ்தி போகும். அந்த மாதிரி போகும்போது எலக்ட்ரிசிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆல்ரெடி கரண்ட் த்ரீ ஃபேஸ் இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் நீங்கள் புதுசாக அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த ஏடி இருப்பாங்க இல்லையா, ஏடி அவங்க வந்து என்ன கேட்பாங்கன்னா இந்த இபி லெட்டர்னு சொல்லி ஒன்று கேட்பாங்க. இந்த இபி லெட்டருங்கிறது நான் இந்த கம்பெனியில் மிஷின் வாங்குறேன், இவ்வளோ இவ்வளோ ஹெச்பி இருக்குது, அதில் இந்த இந்த மோட்டர்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இபி லெட்டர் ஒன்று கேட்பாங்க. அந்த சப்போர்ட் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் கரண்ட் ஆல்ரெடி இருந்தால் ஓகே, த்ரீ ஃபேஸ் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லைங்க. அதை தாண்டி புதுசாக நீங்கள் கரண்ட் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த இபி லெட்டர்னு ஒன்று இருக்கும். அந்த இபி லெட்டர் நம்ம உங்களுக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாவது சிங்கிள் ஃபேஸ் தான் வருது எங்களுக்கு, எங்களுக்கு சிங்கிள் ஃபேஸில் மிஷின் வேணும்னாலும் நம்ம சிங்கிள் ஃபேஸ்லேயே நம்ம மிஷின் வச்சுருக்கோம். ஹாலோ பிளாக்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாடல் சிங்கிள் ஃபேஸ்னு வச்சுருக்கிறோம். அந்த மாடல்ஸ் வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். பட் நார்மலாக hollow block solid block production நீங்கள் போகிறீங்க, அது அது மட்டும் இல்லைங்க, பேவர் பிளாக் இன்டர்லாக் கெப்ஸ்டோன் எதுக்கு நீங்கள் போகிறீங்கனாலும் த்ரீ ஃபேஸ் இருந்தால் பெட்டர். உங்களுக்கு வந்து டென்ஷன் இல்லாமல் போயிருங்க, மோட்டர் எல்லாமே சேஃப், டென்ஷனே இருக்காது. த்ரீ ஃபேஸ் இருந்ததுன்னா நல்லது. த்ரீ ஃபேஸ் கரண்ட்டு நமக்கு தேவைப்படும். எவ்வளோ ஹெச்பிங்கிறது மிஷினை பொறுத்து மாறும், அதை நம்ம பேசும்போது உங்களுக்கு சொல்கிறேன். அதை தாண்டி இபி லெட்டருங்கிறது ஆல்ரெடி இருந்தால் ஓகே, புதுசாக நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க இபி லெட்டர் தேவைப்படும்னா அந்த சப்போர்ட் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல். ரா மெட்டீரியல் வந்து தேர்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டுங்க. நம்ம கல் உற்பத்தி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் சிமெண்ட்டு, சிப்ஸு, டஸ்ட்டு. நீங்கள் ஃப்ளையர்ஸ் சேர்க்க போகிறீங்கன்னா ஃப்ளையர்ஸ், இது என்னென்ன குவாலிட்டி உங்களுக்கு தேவைப்படும், என்னென்ன சிப்ஸு போட்டால் எந்தெந்த மாதிரி ஃபினிஷிங் வரும், ரேஷியோ என்ன ரேஷியோ போடணும், ஒரு கல் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு என்ன ரேஷியோவில் போடணும். நார்மலாக ஸ்டாண்டர்டான ரேஷியோங்கிறது one is to seven is to nine போடுவாங்க. அப்படி இல்லைன்னா one is to five is to seven போடுவாங்க. ஒரு பாண்ட் சிமெண்ட்டு, ஏழு பாண்டு சிப்ஸு, ஒம்பது பாண்டு டஸ்ட்டு. நம்ம இங்கிருந்து ஒரு பையன் அனுப்புவோம். உங்களுக்கு மிஷின் நான் சப்ளை கொடுத்துட்டேன், நீங்கள் ரன் பண்ண போகிறீங்க. ரன் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பூஜை போடுறீங்கன்னா பூ பூஜை போட்டுட்டு நம்ம பையன் இங்கேருந்து ஒருத்தன் வருவான். வந்து உங்களுக்கு டை எப்படி கழட்டி மாட்டுறது, உங்களுக்கு எப்படி வந்து என்ன ரேஷியோ போட்டு கல் அடிக்கிறது, என்ன குவாலிட்டியில் கல் வேணும். அதே மாதிரி மிஷினோட மெயின்டெனன்ஸ், மிஷினோட மெயின்டெனன்ஸ்ங்கிறது பெருசாக ஒன்றும் இருக்காதுங்க. நட்டு போல்ட்டு டைட் பண்ணுறது, அதே மாதிரி மிஷினை நிப்பாட்டும் போது மேலே ஏற்றி நிப்பா, இந்த மாதிரி பேசிக்கான சில விஷயங்கள் தான். இது எல்லாமே உங்களுக்கு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்துடுவாங்க. நீங்கள் அப்படியே ரெகுலராக ப்ரொடக்ஷன் நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். க்யூரிங் பண்ணுறதுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும், மிக்சிங் பண்ணுறதுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும். ஸோ போர் தான் நம்ம மோஸ்ட்லி போர் தான் போடுறோங்க. அதில் ஒரு டூ ஹெச்பி போர் மோட்டர் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா தண்ணிக்கு எந்த வகையிலுமே உங்களுக்கு டென்ஷன் இருக்காது. அப்போது உங்களுக்கு தண்ணிங்கிறது க்யூரிங் பர்பஸ்க்கும் மிக்சிங் பர்பஸ்க்கும் தேவைப்படும். ரா மெட்டீரியல் மூணு விஷயமும் நான் உங்களுக்கு என்னென்ன தேவையோ சொல்லியிருக்கேன். இது கூட ஃப்ளையர்ஸ் சேர்த்துறதுனா சேர்க்கலாம். அது நீங்கள் என்கிட்ட அதுக்கு தான் நம்ம இந்த பேன் மிக்சர்லாம் போட்டு பண்ணுவோம். அதை நான் ஐடியா உங்களுக்கு சொல்கிறேங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி நம்ம பேசும்போது நம்ம அதை பேசுவோம். அதே மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே ஏதாவது இதில் டவுட் ஏதாவது இருக்குன்ற பட்சத்தில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா அதுலேயும் ரிப்ளை பண்ணுறேன். இல்லைன்னா இந்த நம்பர் ஒன்று ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும், அந்த நம்பரில் கூப்பிட்டு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதுலேயும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து பாயிண்ட் மெஷினரிஸ். இங்கே தான் நம்ம உள்ள வரோம். மெஷினரி மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம், இங்கே தான் நம்ம உள்ள வரோம். உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேவை இருக்கும் மிஷினரியை பொறுத்த வரைக்கும். இப்போ பர்சனல் யூஸ் பண்ணுவாங்க, எனக்கு இந்த எனக்கு இவ்வளோ பெரு அடித்தா போதும், என் பர்சனல் யூஸுக்கு தான் நான் சேல்ஸ் பண்ண போகிறதில்ல அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டைப். மொத்தம் நம்ம வந்து ஹாலோ பிளாக் சாலிட் பிளாக் மிஷின்லேயே ஒரு இருபது டைப் இருபத்தி ரெண்டு டைப் நம்ம மிஷின் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டேஷ்னரி டைப்லேருந்து, எக்லேயிங் டைப்லேருந்து, அதே மாதிரி கன்வேயரில் வர டைப்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு கல் வர்றது, ரெண்டு கல் வர்றது, மூணு கல் வர்றது, ஒரே ஸ்ட்ரோக்கில் சொல்கிறாங்க, ஒரே பஞ்சில், அந்த மாதிரி கிட்டத்தட்ட பன்னெண்டு கல் பதினாறு கல் வர்றதுலேருந்து நம்ம மிஷின் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். அது நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம போய் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு ட்ரிபிள் வைப்ரேட்டர் ஸ்டாண்டர்டான மாடல் இப்போ வந்து அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ்ஃபுல் மாடல், நல்லா மூவ் ஆகிட்டு இருக்குது. ஸோ மிஷினரி நம்ம பேசும்போது நான் தளம் ரெடி பண்ணிட்டேன், ரா மெட்டீரியல் இருக்குது, கரண்ட் பிரச்சனை இல்லை, இப்போ நான் பிளாட்ஃபார்ம் எல்லாமே ரெடியாக இருக்குது, நான் மிஷினரி போட போகிறேன் அப்படின்னா மிஷினரிங்கிறது உங்களுக்கு ஒரு மிஷின் டை செட்டு தேவைப்படும். நம்ம வந்து நாலு இன்ச், ஆறு இன்ச், எட்டு இன்ச், ஒன்பதுக்கு ஒன்பதுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு நாலுக்கு மூணு, இல்லை ஒரு அடி கல் தான் வேணும், இல்லைன்னா உங்களுக்கு எந்த சைஸில் உங்களுக்கு கல் தேவைப்படும்னாலும் அதுக்கு நம்ம வந்து டை போட்டு கொடுத்துடலாம். அப்போ மெஷின் தேவைப்படும், டை செட் தேவைப்படும், மிக்சர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிக்சர் மிஷின். மிக்சர் மிஷினை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப்பில் மிக்சர் இருக்குங்க. இதில் வந்து ஒன்று கோன் டைப், நார்மலாக நம்ம பில்டிங் பர்பஸ்க்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற அந்த கோன் மிக்சர், அது வந்து வித்தவுட் வீல் வரும், நம்ம பெட் டைப்பில் வரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பேன் மிக்சர், நேற்றுக்கு போட்டிருந்தோம் இல்லையா வீடியோ, அந்த மிக்சர் பேன் மிக்சர். ஸோ இந்த ரெண்டு டைப் மாடல் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளையாஷ் ஆட் பண்ணல அப்படின்னா நார்மல் கோன் டைப்பே போதுமானது. ஃப்ளையாஷ் ஆட் பண்ணுறீங்கன்னா இந்த பேன் மிக்சர் தான் போய் ஆகணும், ஏன்னா அந்த கட்டி கட்டி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். இது இல்லாமல் நமக்கு ட்ராலி, இந்த அக்சசரிஸ் வரும் இல்லையா, அந்த ட்ராலி, பிரிக் ஷிஃப்டிங் ட்ராலி, அந்த மாதிரி சில அக்சசரிஸ் பேசிக்காக தேவைப்படும். இது எல்லாமே என்னென்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் இருக்குது, கொட்டேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் என்கொயரி பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அந்த கொட்டேஷன்ஸ் எல்லாம் ஃபுல் செட்டோடது என்னென்னு சொல்லி உங்களுக்கு எல்லாமே அனுப்பித்தரேன். ஏ டு Z உங்களுக்கு hollow block, solid block, fly ash, paver block, interlock, kerbstone எல்லா மிஷின்ஸும் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். மிக்சர் மிஷின்ஸும் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு என்ன தேவைங்கிறத சொல்லுங்கள். அதுக்கு என்னென்ன, இப்போ நீங்கள் ஒரு ஹாலோ பிளாக் நான் ஆரம்பிக்க போகிறேங்க, அப்படி பேவர் பிளாக் ஒன்று ஆரம்பிக்க போகிறேங்க, எனக்கு ஃபுல் செட்டு தாங்க அப்படின்னா ஏ டு Z என்னென்ன பொருட்கள் தேவையோ எல்லாமே உங்களுக்கு லிஸ்ட்டு நான் உங்களுக்கு அனுப்பி விட்டுறேன். இது வந்து மெஷினரிஸுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஃபிட் ரேஷியோ. இப்போ கோயம்புத்தூரோட மார்க்கெட் படி பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு கல்லோட ரேட்டு முப்பத்தி ஒரு ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணி அந்த காஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கல்லோட காஸ்ட் ப்ரைஸுங்கிறது இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ரூபாய் இருபத்தெட்டு ரூபாய் வருதுங்க. ஸோ ப்ராஃபிட் மார்ஜின் அப்படிங்கிறது மூணுலேருந்து அஞ்சு ரூபாங்க. இது மூணு ரூபாங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக வந்துடும். ஒரு கல்லுக்கு மூணு ரூபாலேருந்து நாலு ரூபா ப்ராஃபிட்டுங்கிறது சர்வசாதாரணமாக அடிச்சா வந்துடும். அஞ்சு ரூபா ப்ராஃபிட் எடுக்கிறது கரெக்டாக ஆளுங்க வேலை செய்ய வச்சு சிமெண்ட்டுக்கு ஒரு சிமெண்ட் மூட்டைக்கு அறுபது கல் அடித்து கரெக்டாக ப்ராப்பராக பண்ணோன்னா அஞ்சு ரூபா ப்ராஃபிட்டுங்கிறது தாராளமாக எடுக்கலாம். ஹாலோ பிளாக் சாலிட் பிளாக்கு மார்க்கெட்டிங்கும் ரொம்ப ஈஸி தான். நீங்கள் இப்போ அடிக்கிறீங்க, நீங்கள் ரோடு மேலே கல்லை கொண்டு வந்து ஸ்டாக் பண்ணிவிட்டு அதில் ஒரு போர்டு ஒன்று வச்சுட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கல் வந்து ஒரு நாளைக்கு ஒரு லோடு ரெண்டு லோடுங்கிறது மூவ் ஆகிடும். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் இருக்குன்னா கணபதி சைடு போனீங்க அப்படின்னா ஒரே இடத்துல ஆறு இது வரிசை அடிக்கிறவங்க இருக்காங்க. அதே மாதிரி திருவண்ணாமலை போலூர் சைடு பார்த்தீங்கன்னா ஒரே ரோட்டில் பன்னெண்டு பதினஞ்சு கல் அடிக்கிற மிஷின்ஸ் வந்து ரெகுலராக இருக்கும், வரிசையாக இருக்கும். அதே மாதிரி சென்னையில் ஆவணி சைடு போனீங்க அப்படின்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லைன் ஃபுல்லாக கல் அடிக்கிற எல்லாருக்குமே கல் சேல்ஸுங்கிறது ரெகுலராகவே போயிட்டு இருக்குது. ஸோ மார்க்கெட்டிங், ப்ராஃபிட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹாலோ பிளாக் சாலிட் பிளாக் போடும்போது உங்களுக்கு அமைப்பாக அமைஞ்சிரும். அதே நேரத்தில் ஹாலோ பிளாக் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அடுத்த ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதம் இது நல்லா சூடு பிடிச்சி உங்கள் கம்பெனியோட பேர் எல்லாம் பரவறக்குள்ளே நீங்கள் பேவர் பிளாக் போட வச்சிரும். ஹாலோ பிளாக்கே உங்களை போட வச்சிரும், நம்ம மிஷினே போட வச்சிரும். ஸோ எல்லாருமே அப்படி தான். ஒரு சாலிட் பிளாக் எடுக்கிறாங்க, போடுறாங்க, ரன் பண்ணுறாங்க, ஆறு மாதம் எட்டு மாதம் அடுத்து வந்து உங்களை அது போட வச்சிரும், அந்தளவுக்கு உங்களை உயர்த்திடும். அப்போ ப்ராஃபிட் ரேஷியோங்கிறதும் சரி, மார்க்கெட்டிங்கிறதும் சரி, நம்ம ஹாலோ பிளாக் மிஷினில் நம்ம பயந்துக்கவோ டென்ஷனாகவோ தேவையில்லை. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஆரம்பித்து எல்லாம் செட் பண்ணி கரெக்டாக ஆளுங்களை வச்சு நம்ம வேலை செஞ்சு ரன் பண்ணி கொண்டு போயிட்டாலே போதும். இந்த ப்ராஃபிட் மார்ஜினும் இந்த மார்க்கெட்டிங்ன்றதும் ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஈஸியாக அச்சீவபிள் தான். இப்போது பேங்க் லோன், பேங்க் லோனுங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு நிறைய இப்போ ஒரு பத்து கஸ்டமர் கூப்பிட்றாங்கன்னா அதில் ரெண்டு பேர் நம்மகிட்ட கேட்பாங்க, இதுக்கு பேங்க் லோன் நம்ம வந்து பண்ணி கொடுக்குறீங்களா, நீங்கள் பண்ணி தரீங்களா, என்கிட்ட வந்து இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்குது பேங்க் லோன், அதாவது நம்ம பைக்கு மாதிரியோ காரு மாதிரியோ நமக்கு பேங்க் லோன் இதில் அப்ளை பண்ண முடியாது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் கவுன்சில், டிஐசி அப்படி சொல்லுவாங்க, டிக்குன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இது மூலியமாக தான் பேங்க் லோன் வந்து நமக்கு ப்ராசஸ் பண்ண முடியும். அப்போது அதோட ப்ராசஸ்ங்கிறது எப்படி மினிமம் ரெண்டுலேருந்து மூணு மாதம் எடுக்கக்கூடிய விஷயம். நம்ம அது மூலியமா பேங்க் லோன் வந்து நம்ம தொழிலுக்கு எம்எஸ்எம்இல வரும், சிறு குறு தொழில்களில் வரும். அப்போது இந்த டிக்கில் போய் அதோட ப்ரொசீஜர், ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆடிட்டர்கிட்ட ஒரு ப்ராசஸ் இருக்குங்க. அது ஏன்னா ப்ரொஜெக்ஷன் சொல்லுவாங்க, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் சொல்லுவாங்க, அதை சப்மிட் பண்ணணும் டிஎஸ்சியில். டிஐசியில் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க பேங்க்குக்கு ஒரு கொட்டேஷன் கேட்பாங்க, அதை நம்ம கொடுக்கறது. அதே மாதிரி பேங்க் மேனேஜர்கிட்ட கூப்பிட்டு பேசி இந்த மாதிரி ஒரு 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 லைன் ஆஃப் ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ் எல்லாமே நம்ம ரெகுலராக நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஐடியாஸும் அவங்களுக்கு வந்து எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஐடியாஸ், சஜஷன்ஸ், இப்படி போங்க, இதில் போங்க, இதை நம்ம இந்த கொட்டேஷன் நம்ம இதை சப்மிட் பண்ணுறோம், இது ரிஜெக்ட் ஆகாது. அதே மாதிரி இந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டுக்கு ஐடியாஸ் என்னென்ன, எவ்வளோ ப்ராஃபிட் மார்ஜின் ரேஷியோ, அந்த மாதிரி ஏ டு Z விஷயங்கள் நம்ம ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த பேங்க் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணி கரெக்டாக கொண்டு போனோம்னா உங்களுக்கு ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதத்துக்குள்ளே இது கிளியர் ஆகிடும். டிஐசி ஆஃபீஸ்லேயும் நமக்கு பேசிக்காக தெரிஞ்ச கொஞ்சம் கான்டாக்ட் இருக்குது, நம்ம அதுக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கலாங்க, எல்லாம் பக்காவாக பண்ணிக்கலாம். ஸோ ஒரு மிஷினரி, ஒரு பிளான்ட்டை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு hollow block solid block plant போட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்னென்ன விஷயங்கள் தேவை ஏ டு Z எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இடம், கரண்ட்டு, மெஷினரி, அதோட profit ratio, bank loan process என்ன, இது ஏ டு Z உங்களுக்கு தளம் போடுறது எப்படி எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து நிறைய டீட்டெயில்ஸ் விட்டு போயிருக்கும். இது ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ வீடியோ மாதிரி தான் நீங்கள் வச்சுக்கோங்களேன். இதில் நிறைய விஷயங்கள் விட்டு போயிருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்ற பட்சத்தில் கமெண்ட்ஸில் கீழே போடுங்க. என்னோட நம்பர் ஸ்க்ரோலிங்கில் போயிட்டு இருக்கும். நீங்கள் பிளான்ட் ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுக்கு கூப்பிடுங்க, நம்ம பேசுவோம். எப்படின்னு பேசிட்டு நம்ம பக்காவாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். So thank you, keep supporting, subscribe பண்ணிருங்க சேனல். உங்களுக்கு டெய்லி வீடியோஸ் நாங்கள் போட்டிருக்கோம்.